அரசியலை மீண்டும் அதே புள்ளியிலிருந்து அவர் தொடங்கி வைக்கிறார். அந்த இடத்துல அவர் பேசும்போது நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டி, அது அப்படியே சொல்றாரு, நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டி உச்சநீதிமன்றம் சொன்னது இவங்களுக்கு புத்தி வரலையா அப்படின்ற விதமா தமிழக முதல்வரே நேரடியாக கேட்கிறாரு. அவர் பேசும்போது அந்த பேச்சில் பிரதானமாக அவர் பேசின விஷயங்கள், அதையும் தாண்டி இந்த பேச்சின் மூலமாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிற வாய்ப்புகளும் விஜய் மீது உண்டு. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, விஜய் அவர்கள் அந்த ஒட்டுமொத்தமாக பேசும்போது ஒரு இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, உச்ச நீதிமன்றமே நீங்க சட்டமன்றத்தில் MK Stalin முதலமைச்சர் அவர்கள் சொன்ன விஷயங்களை பொய் அப்படின்னு உச்ச நீதிமன்றமே சொல்லி நறுக்கு நறுக்குன்னு கொட்டியிருக்கே அப்படின்றாரு. ஆனா விஷயம் என்ன அப்படின்னா, உச்ச நீதிமன்றமோ இல்லாட்டி உயர் நீதிமன்றமோ எந்த நீதிமன்றங்களுமே இருக்கக்கூடிய ஸ்டேட் அசம்பிளிலையோ இல்லாட்டி பார்லிமெண்ட்லேயோ நடக்கக்கூடிய விவாதங்கள் வாதங்கள் இருக்கு இல்லையா, அதன் மீது தலையிட முடியாது. இதுதான் சட்டம், இது எல்லா நாடுகளிலுமே. எனவே தமிழக முதலமைச்சராக MK Stalin அவர்கள் சட்டமன்றத்தில் பேசின உரை இருக்கு இல்லையா, அது பொய்ன்னு சொல்லவே இல்லை உச்சநீதிமன்றம். ஏன்னா அதன் மீது தலையிட முடியாது. உச்சநீதிமன்றம் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விவகாரம் நடக்கும்போது தனிநபர் ஆணையம் அமைச்சதுக்கு அப்புறம் நீங்க உயர் அதிகாரிகளை வச்சு வெளியே பேட்டி கொடுத்தீங்க, அந்த பேட்டி எல்லாமே முரண்பாடாக இருந்தது மட்டும் இல்லாமல் அது ஒரு கருத்து உருவாக்கம், அதாவது மக்கள் மத்தியில் ஒரு விஷயத்தை திணிக்கிற மாதிரி இருந்தது, இது நியாயம் இல்லாத போக்கு அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தது. அது சரி, உச்சநீதிமன்றம் சொல்றது எல்லாமே சட்டப்பேரவைக்கு வெளியில, அதாவது சட்டமன்றத்துக்குள்ள நடந்த விஷயத்தை பற்றி அவங்க பேசவே இல்லை. சட்டமன்றத்துக்கு வெளியில ஒரு மாநில அரசாக திமுக அரசு எப்படி செயல்பட்டது, அதுல உயர் அதிகாரிகள் எப்படி செயல்பட்டாங்க, இப்படிதான் பேசியிருக்கு. எனவே சட்டமன்றத்துக்குள்ள முதல்வர் அவர்கள் பேசின விஷயங்கள்லாம் பொய்ன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குன்னு சொல்லியிருக்காருல்ல விஜய் அவர்கள், இதுக்கு தனி வழக்கு பதிவு செய்ய முடியும். ஏன்னா அந்த குறிப்பிட்ட ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இது சட்டத்துக்கு புறம்பானது. இந்த இடத்தை தவிர மற்ற இடங்கள் எல்லாமே விஜய் அவர்கள் நேரடியாக தமிழக முதல்வர் மீது ஏகப்பட்ட கேள்விகளை அதில் எழுப்பியிருக்காரு. அதில் நம்ம முன்பே எழுப்பின கேள்விகள் தான் இந்த கூட்டம் கூட்டுறதாகட்டும், அங்கே இடங்கள் கொடுக்காம இருக்கிறதாகட்டும், இந்த கரூர் விவகாரமாகட்டும், கரூர் விவகாரம் நடந்ததுக்கு அப்புறம் எப்படியான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டது அதுவாகட்டும், இல்லாட்டி உயர்நீதிமன்றத்தில் ஒரு SIT அமைக்கப்பட்ட போது இவங்க எப்படி பிரச்சாரம் பண்ணதாகட்டும், இதன் மீது என்னென்ன பொய்கள்லாம் பரப்புனாங்க அப்படி ஆகட்டும், இது எல்லாமே அவர் நீதிமன்றத்தினுடைய ஆணை இருக்குல்ல அதை கையில வச்சுக்கிட்டே பேசியிருக்காரு. எனவே இது எதுவுமே புதிய விஷயங்கள் கிடையாது. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த பொதுக்குழுல அவர் பேசினது என்ன அப்படின்னா, நாங்கள் மீண்டும் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக, திமுகவுக்கு எதிரான அரசியல் இருக்கு அதை இங்கிருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு அவர் ஏறக்குறைய பிரகடனப்படுத்தியிருக்காரு. இந்த பொதுக்குழுவை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் சில தீர்மானங்களை இயற்றிருக்காங்க. அந்த தீர்மானங்கள் என்னென்ன அப்படின்றதுக்கு முன்னாடி அந்த தீர்மானத்தை வாசிக்கிறதுக்கு கரூர் மாவட்டத்தினுடைய செயலாளர் அவர் தான் கைது பண்ணி உள்ள கூட்டி போனாங்க. அவரே கூப்பிட்டு இந்த 12 தீர்மானங்களை வாசிங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. எனவே ஒரு அரசியல் கட்சியாக அதை நடத்தின விதம் இருக்கு இல்லையா, அது என்ன கேட்டீங்கன்னா சரியாக தான் போச்சு. அதில் தீர்மானங்கள்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே கரூரில் இறந்து போன மக்களுக்கு அவங்க அஞ்சலி செலுத்துறாங்க, அதுக்கு அவங்களுடைய இரங்கலை தெரிவிக்கிறாங்க. இரண்டாவது என்ன அப்படின்னா, பெண்கள் பாதுகாப்பில்லை. இந்த சமீபத்தில் நடந்தது இல்லையா கோயம்புத்தூர்ல, அந்த விவகாரத்தின் அடிப்படையில் பிற விவகாரங்களை சேர்த்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றாங்க. மூன்றாவது விஷயம் மிக முக்கியமானது, மீனவர்கள் 35 பேர் கைதாயிருக்காங்க, அவங்கள விடுதலை பண்ணுங்க. இதெல்லாம் தீர்மானங்களா வந்துச்சு, ஓகே. ஆனால் இதெல்லாம் விட இது விஜய் அவர்கள் பேசியிருக்கணும். தீர்மானங்கள் 12 தான். அந்த தீர்மானங்கள் 12ல ஒரு 8 இல்லாட்டி 7 விஷயங்களை அவரே எடுத்து பேசியிருந்தா வச்சுக்கோங்க, இது நல்ல ரீச் ஆயிருக்கும். அவர் என்ன எடுத்திருக்காரு அப்படின்னா, கரூர் விவகாரத்தில் நடந்துச்சுல அந்த நீதிமன்றம் கொடுத்த சில ஆணை, அதை எடுத்து அதில் இருக்க விஷயங்கள் மட்டும் பார்த்து அதை மட்டும் அங்கே வந்து விளக்கமாக சொல்லிட்டாரு. அது ஆல்ரெடி போதுமான அளவுக்கு விளக்கம் சொல்லி முடிச்சாச்சு. எனவே விஜய் அவர்கள் புதிதாக இதில் விளக்கம் தேட வேண்டிய அவசியம் இல்லை, அதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதனால் அதை மட்டும் பேசினா எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா இவர் கொடுத்த தீர்மானங்கள், இந்த தீர்மானங்கள் மிக முக்கியமானது. இந்த டெல்டா விவசாயிகளுக்கு அந்த இடத்துல நெல் மூட்டைகள் எல்லாம் முளைச்சு போய் கிடந்துச்சு. அங்கே பிற இடங்கள்லையும் அந்த மாதிரி மோசமான நிலைமை இருக்குது. அதற்கு உரிய ஏற்பாடு செய்யலை, அதை கொள்முதல் பண்ணலை. அது ஒரு பெரிய பிரச்சனை டெல்டா விவசாயிகள் மத்தியில் இருக்குது. அதை அவர்கள் சின்னதாக எடுத்து பேசியிருந்தாலே அரசியல் ரீதியாக ஒரு சரியான பேச்சாக அமைஞ்சு முடிஞ்சிருக்கும். அதை அவர் எடுக்கவே இல்லை, ஏன்னு தெரியல. அதுக்காக தீர்மானத்தில் மிக முக்கியமானது, வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கு, மழை தொடங்கிருச்சு. எந்த இடத்துல வடிகால் பணிகள், அதாவது மழை வடிகால் பணிகள் இருக்குல்லையா, அதாவது ரோடு போடுறது, அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் அமைக்கிறது, இது எதையுமே முடிக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு 8 மாசமா சும்மா தான் இருந்தானுங்க. இப்போ வந்து அங்கங்கே அதை சமப்படுத்திட்டு இருக்கானுங்க. அப்போ 8 மாதம் என்ன பண்ண? இந்த கேள்வியை அவர் கேட்டுத்தாருன்னு வச்சுக்கோங்க, நிதர்சனமாக எல்லா பக்கமும் போய் ரீச் ஆகும். ஆனால் அவர் கேட்காது எனக்கு ஏமாற்றமாக இருக்குது. ஏன்னா வரக்கூடிய பிரச்சனைகள் இல்லை இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது ரெண்டையும் பேசும்போது ஒரு அரசியல் கட்சி தலைவர் மக்களுக்கு நெருக்கமாகிறார், அவங்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக பேசுறார். இந்த வடகிழக்கு பருவமழை மட்டும் பேசணும்னு வச்சுக்கோங்க, எனக்கு தெரிஞ்சு சென்னை மட்டும் கிடையாது, எல்லா மாநகராட்சியிலுமே இவரால் ஒரு பெரிய ரீச் கொடுத்துருக்க முடியும். ஏன் அப்படின்னா எந்த இடத்துலையுமே ரோடே இல்லை, எல்லாத்தையும் ரோடெல்லாம் தோண்டி போட்டு உட்காந்துருக்கானுங்க. 8 மாதம் சும்மா உட்காந்துட்டு இப்போ வந்து அதை செம்மப்படுத்திருக்கான்னு வச்சுக்கோங்க. இது ஒன்றே போதும், நகர்ப்புறங்களில் பெரிய லெவலில் அவரால் ரீச் பண்ணிருக்க முடியும். இன்னொன்று டெல்டா விவசாயிகள் விவகாரம் அதுவும் போயிருக்க முடியும். இதெல்லாம் தீர்மானங்களாக வந்திருக்குது. தீர்மானமாக இயற்றின வகையில் சரி, ஆனால் அதை ஒரு தலைவராக அவர் பேசியிருக்கணும். இதில் தீர்மானம் 8ல் சொல்லப்பட்ட விஷயம் என்னை கேட்டீங்கன்னா முக்கியமானது. அது என்ன அப்படின்னா, எங்களுக்குன்னு கிடையாது, எல்லா கட்சிகளும் சேர்த்து ஒரு புரோட்டோகால் ரெடி பண்ணுங்க. எப்படி உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு போச்சு இல்லையா, அது சம்பந்தமாகவே அவர் சொல்றாரு, எல்லாருக்கும் ஒரு புரோட்டோகால் ரெடி பண்ணுங்க, அதன் அடிப்படையில் அனுமதிங்க, எல்லா பேருக்கும் இதை ஃபாலோ பண்ணணும். இந்த ஒரு அரசியல் கட்சி இங்கே போய் பிரச்சாரம் பண்ண போச்சுன்னா இதுதான் எல்லா பேருக்குமே புரோட்டோகால் அப்படின்னு ஒரு புரோட்டோகால் ரெடி பண்ணுங்க. அதாவது எல்லா பேருக்கும் ஒரு ஸ்டாண்டர்டு, இதுதான் வழிமுறை, இதன்படி தான் நடக்கணும், இந்த வழிமுறை தான் எல்லா பேருக்குமானது அப்படின்னு ஒன்று உருவாக்குங்க அப்படின்றாரு. அது நியாயமான கோரிக்கை. இதில் விஜய் அவர்கள் இந்த 10வது பாயிண்ட் ஒன்று இருக்குது, 10வது தீர்மானம் ஒன்று, அதெல்லாம் எடுத்து தனியாக மீடியாவை மட்டும் சந்திச்சாருன்னு வச்சுக்கோங்க, அழகா அவர் போய் பிரச்சாரம் பண்ணுறதை விட இது பெருசாக எடுபடும். என்ன அப்படின்னா, இந்த முதலீடு வருது, அங்கேருந்து முதலீடு வருது, இங்கேருந்து முதலீடு, ஊருக்குள்ளே எவ்வளோ கப்சா விட்டு தெரியுறாரு அது திமுக கவர்மெண்ட். அங்கேருந்து 4000 கோடி வருது, இங்கேருந்து 5000 கோடி வருது, ஜெர்மனியில் போய் உட்காந்துட்டு அங்கேருந்து 6000 கோடி வருது, இங்கே இருக்கிற நிறுவனத்தை கூட்டி போய் அங்கே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு இங்கே வந்து உட்காருக்காங்க. ஏன்னா ஊருக்குள்ள எல்லா ஏமாத்துறையில ஜப்பான் போனேன், துபாய் போனேன், ஊருக்குள்ள எவ்வளோ ஏமாத்துற எல்லாத்துக்கும் ஒரு வெள்ளை அறிக்கை மட்டும் வெளியிடேன். நீ இது வரைக்கும் கூட்டி வந்த உள்ள நடைமுறைக்கு வந்த அந்த நிறுவனங்களுடைய பட்டியல் மட்டும் வெளியிடு, வெளியிடுன்றார் இல்லையா? இந்த விஷயம் இளைஞர்களுக்கானது. ஏன் அப்படின்னா வேலை வாய்ப்பு நாங்கள் கூட்டுறோம், மாநிலத்துடைய வளர்ச்சியில திமுக எந்த அளவுக்கு அக்கறையா இருக்கு பாருங்க, வெளிநாடுகளை போய் நாங்கள் முதலீடுகளை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? உண்மை என்ன, நிதர்சனம் என்ன அப்படின்னா, திமுக கவர்மெண்ட்டை பார்த்து இங்கே வாங்குற லஞ்சத்தை பார்த்து இவங்க அடிக்கிற கொள்ளையை பார்த்து ஊரை விட்டு ஓடுறது பல நிறுவனங்களும் தயாராக இருக்கு. இதை மட்டும் அப்படி வெளியே வந்து சொன்னார்னு வச்சுக்கோங்க, பத்தி எரியும். சமீபத்தில் கூகுள் ஏஐக்கான டேட்டா சென்டர் கூட எங்கே போகுது, ஆந்திராவுக்கு போகுது. ஆத்தாடி தமிழ்நாடு போட்டு வந்துடாயின், தமிழ்நாடு போய் எவனும் இவங்க வந்த உடனே கியா ஓடி போயிட்டாங்க. அந்த லட்சணத்துல தான் ஊர் இருக்கு. அந்த லட்சணத்தை ஊரை வச்சுக்கிட்டு ஊருக்கு என்ன சொன்னாங்க, எல்லாரும் எங்களோட ஆட்சியில் நம்பிக்கையோட வராங்க. நம்பிக்கை இழந்து தெரிச்சு ஓடுறதே அதிகம். இதை வெளியே சொன்னாங்கன்னா வேலை தேடக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்கன்னா இவங்க மத்தியில் நல்லாவே போய் ரீச் ஆயிருக்கும். அவங்க பெரிய அளவில் தவற விட்ட ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இப்போதான் அரசு வேலைக்கு சுமார் 35 லட்ச ரூபா வாங்கி அதன் மீது ஒரு புகார் ஒன்று வந்திருக்கு. இந்த புகாரை எடுத்து சொன்ன வச்சுக்கோங்க, அரசு வேலை தேடக்கூடிய எனக்கு தெரிஞ்சு 10லேருந்து 15 லட்சம் பேர் இருப்பாங்க. நேரடியாக எக்ஸாம்னு வந்தாலும் எழுதுகிற ஒரு கூட்டம் ஒன்று இருக்குது. அதெல்லாம் சேர்த்தா ஒரு 20 லட்சம் இளைஞர் இருப்பாங்க. அந்த 20 லட்சம் பேர்ட்டையுமே இந்த அரசு வேலையில திமுக என்ன அயோக்கியத்தனம் பண்ணிக்கிறதுன்னு கொண்டு சேர்த்துருக்க முடியும். அதையும் அவர் மிஸ் பண்ணிட்டார், ஏன் தெரியல. அதுக்கப்புறம் அவரோட கட்சிக்காரங்க கைதாகிறது, மற்ற நபர்கள் கைதாகிறது, அவர் குரல் கொடுத்துருக்காரு, ரொம்ப சாதாரண விஷயம். இறுதியாக கூட்டணி கணக்கு இருக்கு இல்லையா, அதில் அவர் தெளிவுபடுத்துகிற விஷயம் என்ன அப்படின்னா, நான் தான் முதலமைச்சர். இதுல இருந்து என்ன தெளிவு கிடைக்குது அப்படின்னா, அதிமுக கூட்டணி போவாரா மாட்டாரா இப்படியான கேள்விகள் இருக்கு இல்லையா, இந்த கேள்விகளுக்கு ஏதோ மறைமுகமாக பதில் சொல்ற மாதிரி இருக்குது. நான் தான் முதலமைச்சர் அவர் சொல்றாரு. முதலமைச்சர் மட்டும் கிடையாது, கூட்டணிகள் யார் என்னன்ற எல்லா விஷயமே நானே தீர்மானிப்பேன் அப்படின்ற அந்த தீர்மானம் முடிக்குது. பதிவோட இறுதியாக இன்றைய பொதுக்கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகம் அதனுடைய தலைவர் விஜய் அவர்கள் மீண்டும் திமுகவுக்கு எதிரான தீவிரமான அரசியலை எடுத்து செல்வோம் அப்படின்னு அவங்க அதை கோடிட்டு காட்டுற விஷயம் இருக்கு இல்லையா, அது அவங்க வரவேற்க வேண்டிய விஷயம். தேர்தல் நெருங்குது. இந்த நேரத்தில் ஆளும் திமுக அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள், அதுவும் கரூர் விவகாரத்துக்கு அப்புறம் அவங்க ஏற்படுத்தக்கூடிய அழுத்தம் இருக்கு இல்லையா, அதை தாண்டி மீண்டும் அரசியலுக்குள்ள வராங்க இல்லையா, அந்த விஷயம் சரியானது. ஆனால் அதே நேரம் 40 நாட்களுக்கு அப்புறம் ஒரு பொதுக்கூட்டம், அந்த பொதுக்கூட்டத்தில் நம்ம ஒன்று பேச போகிறோம் அப்படின்னும் போது கரூர் விவகாரம் பேசி முடிச்சாச்சு. அதில் குறைவாக பேசிட்டு இந்த திமுக அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய அரசு வேலைக்கு 35 லட்சம் வாங்கினது, அப்புறம் டெல்டா விவசாயிகள் பிரச்சனை, சமீபத்தில் கோயம்புத்தூர்ல பெண் பாதிக்கப்பட்ட விவகாரம், அப்புறம் மீனவர்கள் விவகாரம், இப்படின்ற விஷயத்தை வெறும் தீர்மானமாக கொண்டு போகாமல் அவர் இந்த 4 விஷயங்கள் 5 விஷயத்தை எடுத்து நறுக்குன்னு பேசியிருந்தாருன்னா இன்னைக்கு தேர்தல் களத்தில் ஒரு பெரிய வைப்ரேஷனை உருவாக்கியிருக்க முடியும். ஆனால் அதையெல்லாம் தீர்மானமாக வச்சுட்டு வெறும் கரூர் விவகாரத்தை மட்டும் எடுத்து பேசினாங்களே, அந்த வகையில் விஜய் அவர்களுடைய இன்றைய பேச்சுன்றது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஈர்ப்பையும் ஏற்படுத்தாது, அரசியல் ஒரு பெரிய தாக்கத்தையும் இன்னைக்கு நிலைமைக்கு ஏற்படுத்தாது. எனக்கு புரியாத விஷயமே, விஜய் அவர்கள் உண்மையிலேயே தினம்தோறும் மக்கள் பிரச்சனை விஷயம் இல்லையா, அது விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறாரா, அதை உள்வாங்கி தான் இவர் பேச வராரா, இல்லை பொதுக்குழு கூட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு அருகில் இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடியதை மட்டும் பேசினா போதும் அப்படின்ற நிலைப்பாடு அவர் இருக்காரான்னு தெரியல. உங்கள் பிரச்சனை முடிஞ்சிருச்சு, மக்கள் பிரச்சனை இருக்கு இல்லையா, அதை எடுத்து பேசினால் ஒழியே, அதை நம்ம அட்ரஸ் பண்ணால் ஒழியே, அதை நம்ம நிதர்சனமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதன் மூலமாக அரசியல் பண்ணால் ஒழியே வேற எதுவுமே மக்கள் மனசுல இடம்பெறதுக்கான வாய்ப்பே கிடையாது.